ஏழு தலைமுறை பாவம் போக்கும் சனி மகா பிரதோஷ வழிபாடு. சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி திதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. சனிக்கிழமையுடன் திரையோதசி திதி இணைந்து வரும் நாள் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று சனி மகா பிரதோஷம் ஆகும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டது ஏகாதசி தினம் ஆகும். மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருக்கும் சிவபெருமான் மூன்றாம் நாளான திரையோதசி திதியில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா கால வேளையில் மயக்க நிலையிலிருந்து விழித்து சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் ஐந்து விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிப்பதாகும். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலமாகும். பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை மிகவும் சக்தி வாய்ந்தது என்கின்றன சாஸ்திர நூல்கள். சனி பிரதோஷ நாளில் செய்யும் வழிபாடு ஆயிரம் ஆயிரம் மடங்கு புண்ணிய பலன்களை கொடுக்கும், நம் தீவினைகளை நீக்கும். பொதுவாகவே சனிக்கிழமைகள் சனி பகவானுக்கு உரியன. இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்து நவக்கிரகத்தில் சனி பகவானையும் வழிபட்டு வந்தால் சனியின் தொல்லைகள் தீரும். சனி பகவான் நேர்பாதையில் சஞ்சாரம் செய்யும் போது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அத்தாஷ்டம சனி நடப்பவைகளையுமே அதிக அளவில் பாதிப்பார். ஆனால் வக்ர காலத்தில் இந்த பலன்கள் மாறுபடும். அனைத்து ராசிகாரர்களுக்கும் பாதிப்பு இருக்கும். எல்லா சனிக்கிழமைகளிலும் சிவாலயம் செல்ல முடியாதவர்கள் குறைந்தபட்சம் சனி பிரதோஷ நாளிலாவது சென்று வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் ஓராண்டில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் வழிபட்ட பலன் கிடைக்கும். காரிய தடை, சுபகாரியங்கள் தள்ளி போவது, குழந்தை பேறு தாமதமாவது, வேலை கிடைப்பதில் சிக்கல் என வக்ர சனியால் துன்புறும் அன்பர்கள் இன்று சனிக்கிழமை சனி மகா பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது அவசியம். குறிப்பாக தொந்தரவுகளை அனுபவித்து வரும் ராசிக்காரர்கள் இந்த மகா பிரதோஷ வழிபாட்டை செய்வது நல்லது. பிரதோஷ நாளில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் சூரியன் மற்றும் சுக்கிர ஓரையில் அமையும். இந்த நேரம் வெற்றி தரும் முகூர்த்தத்தை குறிக்கின்ற ஒரு நேரமாக உள்ளது. சிவபெருமானை குறிப்பிடுகின்ற சூரிய ஓரையில் தொடங்கி அம்பாளை குறிக்கின்ற சுக்கிர வேளையில் நிறைவு பெறும் பிரதோஷ பூஜையில் மகாலட்சுமியின் ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதால் சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தேவியோடும் முருகனோடும் சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க உருகி வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும். பிரதோஷ காலத்தில் சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பது நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை.